அவங்களையும் கூப்பிட்டு நடக்க வச்சு அதையாவது உள்ள உட்கார வைக்க வேண்டியதானே. பின்னாடி
எனக்கு எதுக்கு அந்த பழக்கம்? ஏன் சாமி?
பரமேஸ்வரி அவர்களோட பொண்ணுக்கு வந்து மொட்டை அடிக்க வந்திருக்காங்க. அந்த வீடியோ சம்மந்தப்பட்டது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சாப்பாடை வந்து ரெடி பண்ண வச்சா முந்திரி பருப்புலாம் எடுத்து இந்த அம்மா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பொறுப்பாக நடந்துக்கோங்க. அதாவது என் வீடியோவில் இதை எடுப்பான், உன் வீடியோவில் அது வராது. என்னடா என்னடா பார்த்துட்டு இருக்க? எந்த ஃபங்க்ஷன் வீடாக இருந்தாலும் முதல்ல நம்ம எதை போய் தேடுவோம்னா,
முந்திரி பருப்பு வீட்டில் நிறைய கிடந்துச்சு, ஒரு டப்பா நிறைய இருக்கு.
ஸோ ரெடி ஆகிட்டாங்க. இப்போ தான் சமைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இப்போ என்ன முடிச்சிருக்காங்க?
ஏன் பைத்தியம் சாமி கும்பிட்றக்குள்ள கறி எடுத்துட்டு போற? அப்படின்னா நாங்கள் புளியோதரை சாப்பிட்ருக்க மாட்டோமே, சிக்கனே சாப்பிட்ருந்துருப்போமே. நம்ம ப்ரோக்ராம் போயிட்டு வர லேட் ஆனதுனால எங்கள் அண்ணன் நல்லா சமைக்குங்க. எங்கள் அண்ணன் நம்பர் போடுறேன், உங்களுக்கு சமையல் கேட்டீங்கன்னா எங்கள் அண்ணனை காண்டாக்ட் பண்ணுங்க.
அணுகவும்.
அனுபவம். அதுக்குள்ளே அதை ரெடி பண்ணி வச்சிருச்சு. எல்லாமே சிக்கன் கிரேவி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கெடா மட்டும்தான் வெட்டணும். வெங்காயம்லாம் நறுக்கி வச்சிருச்சு.
ஸோ சிக்கன் ஐட்டம் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டாங்களாம்.
ரசம்
ரசமும் ரெடி ஆகிடுச்சான். பொங்கலுக்காக வெயிட்டிங்.
இது வந்து பொங்கல் நீங்கள் நினைப்பீங்க, நான் இஞ்சி பூண்டு
ஸோ இதுதான் இன்னைக்கு வெட்ட போகிற கெடா. எத்தனை கிலோ இருக்கும் சொல்லு பார்ப்போம்? 15 கிலோ.
15 கிலோ.
இப்போ அடுத்தா 10 கிலோ ஆகிடும்.
என்ன செய்யறது,
நடிக்காதீங்க இந்த பாவம் பாவம்லாம்.
உயிரோட இருக்கும்போது பாவமாக இருக்கும், ஆனால் அது குழம்புல இருக்கும்போது டேஸ்ட்டாக தெரியும். என்ன செய்யறது, எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் தான் தெரியும்.
ஃபைனலாக பொங்கிடுச்சு.
அளவையே போடல.
ஏக் தோ என்ன ரெண்டு தடவை தான் சுற்றுற மாதிரி இருந்துச்சு.
3 தடவை சுற்றி கையிலே போட்டுருங்க.
இந்த ஒயிட் ரைஸ் வந்து கொஞ்சம் நேரத்தில் நமக்கு வந்து பொங்கலாக மாறும். பாருங்களேன், வாழ்க்கை எவ்வளோ சின்னதாக இருக்கு. இப்போ ஒயிட் கலரில் இருக்கிற அந்த ரைஸ் வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லோ கலர், எல்லோ கலரில் மாறி அது வந்து நமக்கு ஒரு ஸ்வீட்டாக மாறி நம்ம வாழ்க்கையை பொங்கல்.
பொங்கலா அது? சக்கரை பொங்கல்,
ஆமாம், ஆனால் அது எல்லோ கலரில் ஏன் மாறி நம்ம வாழ்க்கையை ஸ்வீட்டாக மாற்றுது? நம்ம வந்து அதில் வெல்லம் போடுறோம்.
மஞ்சள் தூள் போடுவீங்க,
அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமான விஷயங்களை நம்ம போட்டுக்கிறோம். நம்ம வாழ்க்கை இப்படி தான் வெள்ளையாக இருக்கும். இப்படி
பின்னாடி சவப்பாக இருக்கு ஒரு வாழ்க்கை.
நம்ம வாழ்க்கை இப்படி தான் வெள்ளையாக இருக்கும். நமக்கு ஸ்வீட் வேணும்னா அதில் வந்து நம்ம வெல்லம் போட்டுக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம்.
இல்லை இல்லை, நல்ல மெசேஜ்.
இல்லை நம்ம மிளகு தான் நான் போடுவேன் அப்படின்னா நீங்கள் வெண்பொங்கலாக தான் சாப்பிட முடியும்.
அவங்க என்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு புரியலல்ல. சாப்பாடு வந்து வெள்ளையாக தான் இருக்குமா,
நம்ம வாழ்க்கை இந்த ஒயிட் ரைஸ் மாதிரி சரி,
வெள்ளையாக இருக்குமா? அவங்க பரமேஸ்வரி அவர்கள் வேலை செஞ்சு ரொம்ப டயர்டாகி
டயர்டானதுனால என் பொண்ணு வந்து எனக்கு எடுக்காத தம்பி இதெல்லாம் இருக்கு, எடுத்ததே நீயே அளவு பார்த்துக்கிட்டு இருக்க.
வேஸ்ட், நீங்களாம் வேஸ்ட்.
இந்த பாசியில் நமக்கு எங்க போடலாம்?
அதாவது என்ன ஃபங்க்ஷனுக்கு வந்து இவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள் மக்களே. ஸோ இந்த ஃபங்க்ஷனில் புதுசாக யார் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மீராம்மா. இந்த பக்கம் தெரியல, எப்படி வரேன்
சோறு எங்க போடுவாங்க?
ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா போட்டுருவாங்க.
போனோடனே வா.
போன உடனே வெட்டியாச்சு, எல்லாம் வெட்டி தனித்தனியாக சிக்கன் தனியாக மட்டன் தனியாக பிரித்து வச்சாச்சு.
பிரிச்சுன்னா பச்சைக்கறியா இருக்குதா இல்லை சமைச்சு போகிற பக்கம் இந்த மாதிரி ஒரு விஷயம் சாப்பிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இல்லை இல்லை, சமைச்சே வச்சாச்சுப்பா, சமைச்சே வச்சாச்சு. போலாங்களா?
போகலாம் போகலாம்.
இருங்க கேட்டுட்டு வந்துடுறேன்.
கறி மட்டும் கொஞ்சம் விட்டுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அங்க கூட கொஞ்சம் ஃப்ரீயா உட்காந்துருக்கலாம்.
நல்லா ஃப்ரீயாக இருங்க, நான் ஃபோன் பண்ணணும்னு நல்லா ரெடி.
வான்னு சொல்லிட்டு வராதான்னு சொல்றியாமா அப்படி உங்களை?
சப்போஸ் நாங்கள் சாமி பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துடுறோம்.
நான் என்ன சொல்றேன்னா, உங்க அம்மாவோட காத்து உனக்கு அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை கண்ணே, நாங்கள் சாமி பார்க்குற மாதிரி இருந்தாலும் சப்போஸ் பார்த்துடுறோம்.
அவ இப்படிதான் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுவா. வீட்டு வாசல்ல வந்து ஏன்டி ஏன் வீட்டுக்கு வந்தீங்க இந்த மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி கேட்பா. அந்த மாதிரி வாங்கம்மா.
அம்மா அதுக்கு இல்லை, இங்கே வந்து க்ரௌட் ஆயிரும், நீங்கள் ரிலாக்ஸாக இருக்க முடியாது. நான் ஃப்ரீயாக இருங்க, நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களை கூப்பிட்றேன். நீங்கள் என்னென்ன சாமி போட்டு
பந்தியை போட்டதும் கூப்பிட்றாங்க.
சரி இல்ல லாஸ்ட் பந்தி கூப்பிட்டுருச்சு திரு, ஃபர்ஸ்ட் பந்திக்கு முடியாது.
மொட்டை எடுக்கும்போது நீங்கள் பக்கத்தில் அப்படி இல்லை அம்மா, எனக்கு மொட்டை எடுக்கும்போது பக்கத்தில் நீங்கள் தான் இருக்கணும். நான் ஸ்வீட்டு மட்டும் வாங்கிட்டு வந்து
சரி கண்டிப்பா. இவளுக்கு என்ன அடிக்கல இந்த வாய அடிக்கி. இன்னைக்கு ரெடி பண்ண போறாங்க. உனக்கு என்ன ஃபங்க்ஷன் இன்னைக்கு சொல்லு, என்ன ஃபங்க்ஷன் இன்னைக்கு? மொட்டை அடிக்க போறாங்களா? எங்க உங்க
அவளே கவலையில இருக்கா, அவளுக்கு ஓயாம சொல்லிக்கிட்டே இருக்கேன், மொட்டை எடுக்க போறீங்களா மொட்டை எடுக்க போறீங்களான்னு.
இவ பெரியவளா இவ சின்னவளா?
ஏன் சின்னவ பெரியவ
அப்ப பெரியவதான் சொன்னாளா மொட்டை அடிக்க போறீங்க, நான் கொஞ்சம் மேக்கப் பண்ணி விடுங்கன்னு.
மேக்கப் பண்ணி விட்டுருங்க. ஆமா இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, சரி உட்காந்துருக்க தங்க.
ஆ உட்காந்து.
சரி.
எல்லாரும் பாவம் ரீல்ஸ் எடுக்க வந்தோம், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி கிளப்பிட்டாங்க. தனம்மா வேற நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க.
ஐயோ.
அவங்களுக்கு வேற தனியாக ரெடி பண்ண சொல்லியிருக்கோம்.
சொல்லிட்டல சாமி.
மீராமாவும் உடம்ப குறைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா சாமி, கொஞ்சம் மட்டும் அளவா மட்டும் ஈரல்.
ஈரல் அளவா தள்ளி எலும்பா.
அளவா நல்ல எலும்பா. ஆமா, ஃபர்ஸ்டே ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு. எடுத்துக்கிட்டு இருக்கேன். அண்ணன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு, அவரை நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நான் வரல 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 வரல. எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறதுக்காக போயிட்டுருக்காங்க. மீராமா பக்கத்தில் இருந்தால் தான் நான் மொட்டை அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி கையோடு கூட்டிகிட்டு போகிறாங்க.
நீ போட்டு போட்டு.
அம்மா வந்து எங்கே போனாலுமே மக்களுக்கு வந்து அவங்க கூட நின்று அட்லீஸ்ட் ஃபோட்டோ எடுக்காட்டி முதல்ல கூட ஒரு தடவை நின்றுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. நீங்களே பார்ப்பீங்க. இந்த கோயில் பேர் பார்த்துக்கோங்க, சிங்கம்மாள் திருக்கோயில். எஸ், மொட்டை அடிப்பாங்களான்னு என்னன்னு தெரியல. இன்று பொழுது முடிந்து விடும்னு நினைக்கிறேன்.
மொட்டை அடிக்க வந்தாச்சு ஒரு வழியா.
ஆனால் முடியுமா மொட்டை? முடியாதாட்டுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு. ஓ, இங்கே ஒரு round. Okay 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 okay. ஆக்சுவலாக இந்த பக்கம் விளாக் எடுக்கணும், இங்கிட்டு தான் போயிட்டுருக்கு. அம்மா அடுத்தது நீ தானே?
பாருங்க, மொட்டை அடிக்காம நான் மொட்டை எடுக்க மாட்டேன்.
என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாருக்கும் நான் மொட்டை அடிக்காமல் நான் அடிச்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஹாய் ஹாய் ஹலோ ஹாய், வாங்க.
பொம்பளை பிள்ளைக்கு விருப்பம் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம்.
கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க.
அவ்வளவுதான். என்ன இங்க
ஐயோ ஐயோ,
ஒரு பொம்பளை பிள்ளை பிடிக்கலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, வற்புறுத்தி போட்டோ எடுத்துட்டு இருக்கீங்க.
இவங்க தான், இவங்க இப்படி தான். இந்த அம்மாவுக்கு இதுதான் வேலை. ஹலோ, இவங்களும் பொம்பளை பிள்ளை தானே?
ஈவ்டீசிங் கேஸ்ல உள்ள கொடுத்துருவான் பாத்துக்கோங்க.
ஹலோ,
பெரிய பிள்ளையவே பார்க்கல, சின்ன பிள்ளைய பார்க்கல.
சின்ன பிள்ளை பார்த்துட்டு
சொல்லுமா, எனக்கு எதுக்கு அந்த பழக்கம்? ஏன் சாமி? சரி விடுங்க, ஒரு கடவுள் பிள்ளை, கடவுளோட பிள்ளை அப்படி நீங்க நினைக்க கூடாது. அதுக்கு என்னம்மா தெரியும்? ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்திருப்போம் நம்ம. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரமேஸ்வருடைய அம்மா அவங்க வந்து பாட்டு வேற லெவல். இன்னைக்கு வந்தோடனே ஒரு பாட்டு கேட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ அரண்மனை கிளியிலேருந்து ராத்திரியில் பாடும் பாட்டு அந்த பாட்டை பாடினாங்க. இன்னைக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாட்டுமா, வேதம் புதிது. அது படம் வேதம் புதிது, கண்ணுக்குள் நூறு நிலவா இது அது ஒரு கனவு, அந்த சாங் பாடினாங்க. ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கம்மாள் கோயிலில் கியூ வேற லெவல்மா. திங்கக்கிழமை திங்கக்கிழமை தான் இங்கே வந்து கும்பல் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கும்பல் அதிகமாக இருக்குது. இனிமே தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பேத்திக்கு மொட்டை போட போகிறாங்க.
எந்த இடத்துல நான் நின்றுகிட்டு இருக்கேன்?
மொட்டை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பசி அதிகமாகிடுச்சு உறவுகளே.
One second please, please, sorry, one second please.
என்னன்னு பார்த்தீங்கன்னா கெடாக்கறி விருந்து இல்லைங்களா, அதனால காலையில் 4 இட்லி மட்டும் அளவாக சாப்பிட்டோம். பசிக்குது. இவங்களுக்கு இன்னும் இனி எப்போ மொட்டையை போட்டு சோத்தை போட போகிறாங்களோ தெரியல. ஆ ஆமாம் தானே? இங்கே பாருங்க செல்லக்கிளி பாருங்க, நம்ம குயிலிமா வந்திருக்காங்க. ஹாய் சொல்லுங்க ஐயா. அப்படி பேசிட்டு இருக்கல
அம்மா, அவங்க அங்க அவர் ஒருத்தவங்க முடி வெட்டிக்கிட்டு இருக்காராம்மா, முடிச்சுட்டு இப்போ வந்துருவாருமா.
பேசிட்டு இருக்கலவா?
கொஞ்ச நேரம் நின்று போங்க.
ஆ ஒரு வழியாக ரெடி. டக்கு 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 டக்குன்னு வைங்க அம்மா, அம்மாவுக்கு வைங்க ஃபஸ்ட்டு. சாமிக்கிட்ட வச்சு படைச்சிட்டு உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு இப்போ சாப்பாடுக்கு உக்காந்தாச்சு. இடம் கொஞ்சம் அங்கிட்டு கம்மியாக இருக்கிறதுனால இவங்க மீராம்மா டைம் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க சாப்பிட வச்சுட்டு பெரிய லைனாக பின்னாடி உட்கார வச்சிடலாம். ஸோ கடைசியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு. அண்ணன் தங்கச்சி எல்லாம் வந்து பாசத்தில் வந்து ரொம்ப சந்தோஷத்துலேயும் பாசத்துலேயும்
கண்டிப்பா என் சேனல் வேணும், கேமரா எடுத்து விடுங்க. அந்த ஃபேஸ்புக் வீடியோக்கு தான் ரிப்ளை.
பார்த்தீங்களா மக்களே எவ்வளோ சுயநலமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. என் சேனலுக்கு எடுத்தா
இல்லை, அந்த ஃபேஸ்புக் வீடியோக்கு ரிப்ளை.
oh oh okay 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 mister please take the camera 1 minute.
எல்லாருமே வந்து சிங்கம்மா கோயிலுக்கு வந்து அது ரொம்ப பவரான அம்மன் வந்து. அம்மன் தானே?
ஆ அம்மனில்.
இல்லை இல்லை, அம்மன்லாம் இல்லை, அம்மன் இல்லை. அவங்களோட ஹிஸ்ட்ரி வந்து சரியான ஹிஸ்ட்ரி. அதை வந்து நாங்கள் படமாக எடுத்து ஒரு 1 hour film எடுக்க போகிறோம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ நன்றி, வணக்கம் மக்களே.